உத்திரப்பிரதேசத்தில் ஜான்சி அப்படின்ற இடத்துல ராணி லட்சுமிபாய் குழந்தைகள் மருத்துவமனை ஒன்று செயல்பட்டு வந்திருக்குங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் வெள்ளிக்கிழமை அதிகாலை நேரத்தில் பயங்கரமான தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கு. அந்த தீ விபத்தில் பிறந்து 10 நாள் கூட ஆகாத 10 குழந்தைங்க அநியாயமாக உடல் கருகி செத்துருக்காங்க. அதுலேருந்து 3 பேர் முகம் அடையாளமே தெரியாத அளவிற்கு கருகி இறந்திருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் எலக்ட்ரிசிட்டி மெயின்டெனன்ஸ் ஒழுங்காக பண்ணாததால் தான் இது மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தரம் இல்லாத லோ குவாலிட்டியாக இருக்கிற ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டரை யூஸ் பண்ணதால் தான் ரொம்ப சீக்கிரமாக தீ பிடிச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படியாச்சும் தன்னுடைய குழந்தைகளை கையில கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு வெளியே ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்த அம்மா அப்பாக்களுக்கு குழந்தைங்க சாம்பல் தாங்க மிச்சம். வழக்கம் போல நம்ம மோடி ஐயா செத்த குழந்தைங்களுக்கு 2 லட்சமும் லேசான காயங்களோட இருக்கிற குழந்தைங்களுக்கு 50,000 அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ஆனால் எது என்ன நடந்தாலும் சரி, நான் என்னுடைய முதல் வேலை தேர்தல் பிரச்சாரம் தான் அப்படின்னு சொல்லி யோகி ஆதித்யநாத் அவர் பாட்டுக்கு ஆயா தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு தாங்க இருக்காரு. இதுக்கு முன்னாடி அவருடைய சொந்த தொகுதியான கோரக்பூர்ல இது மாதிரி நடந்துச்சு. ஆக்சிஜன் குறைபாடால கிட்டத்தட்ட 40 குழந்தைங்க இறந்தாங்க. அப்போ அந்த 40 குழந்தைங்களுக்கு எப்படியாச்சும் ஆக்சிஜன் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி நான் சொந்த காசுல இருந்து கஃபீல் கான் அப்படின்ற ஒரு டாக்டர் வெளியில இருந்து பிரைவேட் ஆக்சிஜன் இறக்குனாரு. இது தாங்க அவர் பண்ண குற்றம். உடனே அவரை பிடிச்சி ஒரு வருஷம் ஜெயிலில் போட்டாரு யோகி. ஊழல் பண்றதுக்கு எப்போதான் நம்ம நாட்டில இருந்து இந்த ஊழல் ஒழிய போதோ தெரியலங்க. இன்னும் எத்தனை உயிர் போக போதோ தெரியல.